தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 28, 29ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நுறுக்கிறதும் இல்லை. என்றாலும் சாலமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும் உடுத்தி இருந்ததில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். உலக காரியங்களுக்காக கவலைப்படுகிறது மனுஷனுக்கு நல்லதல்ல, விவேகமற்றதாயும் காரணமில்லாததுமாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டு புஷ்பங்களை குறித்து சொல்லுகிறார். அவைகளின் பூக்கள் பூக்கும் பொழுது அவைகளின் அழகுக்கு முன்பாக மனிதர்களில் அதிக ஞானமுள்ளவனாய் கனமுள்ளவனாகிய ராஜா சாலமோனின் மகிமை அதற்கு முன்பாக குறைச்சல் உள்ளதாய் காணப்படும். காட்டு புஷ்பங்கள் தன் அழகுக்காக என்ன செய்கிறதுண்டு? அவர்கள் பிரயாசப்படுகிறதுண்டா? அவர்களுக்கு தண்ணீர், உரம் எங்கிருந்து கிடைக்கிறது? தேவன் தாமே அவைகளை போஷிக்கிறார், இன்னும் அவைகளை அழகுபடுத்துகிறார். தேவன் இந்த காட்டு புஷ்பங்களுக்காக இவ்வளவு கவலைப்பட்டதுண்டானால் மனுஷர்களுக்கு எவ்வளவு கவலை உள்ளவராக இருக்கிறார். மனிதனையோ தேவன் தம்முடைய சாயலிலே உண்டாக்கியிருக்கிறார். ஆனால் பாவத்தின் நிமித்தம் மனுஷனோ தேவனுக்கு விரோதியாக மாறியிருக்கிறான். இன்னும் தேவ கோபாக்கினைக்கு பாத்திரமுள்ளவனாக மாறியிருக்கிறான். தேவ கோபத்திலிருந்து மனுஷனை ரட்சிக்கிறதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷ ரூபம் எடுத்தார். அவர்கள் பாவ சுமையை தம்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே பலியானார். தேவ கோபத்தை சிலுவையிலே அனுபவித்தார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவ கோபத்திலிருந்து தப்பிக்கொள்ளலாம். நீங்களும் அப்படியே செய்வதற்கு தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.